அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் விஷயங்களில் நிரம்பி கிடைக்க போகின்றன குறிப்பாக ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு உட்பட பல கிரக நிலைகள் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மே மாதம் பார்க்கப்படுகிறது எனவே கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயம் கராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் மே மாதத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் இந்த மாதத்தில் புதன் பயிற்சி சூரிய பயிற்சி சுக்ர பயிற்சி சந்திர பயிற்சி மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பயிற்சி என பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு முழு சுப கிரகமான குரு மேசராசியில் இருந்து சஞ்சரிக்கப் போகிறார் குரு பகவானுடைய இந்த மாறுதல் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு நீங்கள் கனவில் கண்ட அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை தருவதற்கான யோகம் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பத முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பயிற்சி மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை கிரகமாக பார்க்கக்கூடிய சனியை பொறுத்தவரைக்கும் லாபஸ் பலன்களை பல்வேறு வகையில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஏனென்றால் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் என எந்தவிதமான பணியை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்தவிதமான மாறுதல் இல்லை என்றாலும் கூட ராகு கேது தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உலகக்கூடிய யோகமும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகுவதற்கு யோகத்தை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த பூமி காரகன் மங்களக்காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் வீடான மீனராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே ராகு மற்றும் செவ்வாயின் இணைவு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பது நிச்சயமாக இந்த மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும் அது மட்டுமல்லாது புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்கப் போகிறார் எனவே புதிய நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரன் ஆட்சி பலம் பெறுவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிரங்களிலே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கரன் ஆட்சி பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது அதிலும் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது கண்டவை எல்லாம் நிஜமாக வாங்கக்கூடிய வகையில் அவற்றில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கரன் ஆட்சிபலம் பெறுவதால் உறுதிப்படுத்திக் கொடுக்க போகிறார் மட்டுமல்லாது குரு மற்றும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிப்பார் இந்த மாதத்தின் இறுதியில் எனவே குரு சுக்ரன் யோகமும் பெரும்பாலும் வள மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு வித்யா இருக்கக்கூடிய புதன் மே ஏழாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார் மீனராசியில் இருந்து விலகி மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த மாதத்தின் இறுதியில் அவரும் சஞ்சரிக்கப் போகிறார் வித்யா காரகர் மூன்று தரங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலையில பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு சில நேரங்களில் ஏற்பட்ட தடுமாற்றம் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து மெல்ல மெல்ல மாறி நல்ல முன்னேற்றமும் எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் ஆக்கத்தையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் மிக பெரிய அளவுல ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்ற என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து நல்ல மாறுதலை தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறது மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று ராசியில் சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிசபராசியில் சஞ்சரிக்கப் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்களை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அனுகூலமான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை சந்திரனும் ஒன்றிலிருந்து இருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார் நவ கிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இப்படி இருக்க நிச்சயமாக கனவில் கண்டவை எல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகம் பல்வேறு விஷயங்கள்ல உள்ளது என்பதை குரு பயிற்சி சுக்கர பயிற்சி புதன் பயிற்சி சூரியன் மற்றும் சந்திரன் பயிற்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்கு மாறியிருப்பதால் பல்வேறு வகையில சந்தித்து வந்த தொல்லைகள் நெருக்கடிகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கஷ்டம் முற்றிலுமாக நீங்குவதற்கான யோகம் உண்டு கடன் சார்ந்த தொல்லைகள் உட்பட பல்வேறு விதமான தொல்லைகள் விலகி முன்னேற்றத்தில் வாழ்வில் சுவிச்சத்தையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்க போகிறது எனவே இந்த மே மாதத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ஏனென்றால் குரு மிக வீரியத்துடன் லாபஸ்தானத்தில் நுழைகிறார் அவருடைய வீரியத்தன்மை என்பது பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை விளக்குகிறது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வருமான முன்னேற்றத்திற்காக பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறது உத்தியோக ரீதியாக அஷ்டமசனி இருந்தாலும் குரு பகவானுடைய லாப சஞ்சார அமைப்பு நகராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகளை பெற்று தருவதற்கான யோகத்தை உருவாக்கி உள்ளது நகராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை விரைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் வலுவாக உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது தொழில் துறையில் புதிய ஒப்பந்த திருப்திகரமாக அமைவதற்கான உண்டு கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய இருக்கூடிய ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த மாதத்தின் இறுதியில் எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் புதன் என பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைக்கும் அதிலும் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் பணி திறமையை வளர்த்துக் கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இஸ் இணைந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வளம் வருவதால் நிச்சயமாக பல வகையில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி இருக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் புதிய நிலம் வாங்குதல் உட்பட பல பணிகளில் நல்ல வெற்றியும் உண்டு பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் லாபஸ்தானத்தை பலம் படுத்தக்கூடிய இந்த மே மாதம் என்பது பெண்மணிகளுடைய வாழ்வில் மிக சிறப்பான மகிழ்ச்சியும் உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்றாட வாழ்வில் மனநிறைவை சந்திப்பதற்கான யோகமும் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு மேலும் இந்த மே மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சய நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் இப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல இன்னர்கள் தடைகள் விலகி கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன